தாலிபான்களோட ஒரு டிப்ளமேட்டிக்கான ஒரு மூவை இப்போ India எடுத்துக்கிட்டு இருக்கு. இந்தியாவுடைய அரசியல் நகர்வில் மிக முக்கியமான ஒரு விஷயமா இப்போ தாலிபான்கள் கூட India எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய, இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நல்லுறவு ரீதியான நடவடிக்கைகள் பார்க்கப்பட்டு இருக்கு. இந்த கதைக்கு பின்னாடி கிட்டத்தட்ட இந்த நல்லுறவு தொடக்கம் அப்படிங்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே அதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரிலலாம் வந்து இதற்கான பேச்சுவார்த்தைகள் நேரடியாக Taliban பிரதிநிதிகளுடன் தொடங்கப்பட்டாச்சு. India இந்தியாவுடைய பேச்சுவார்த்தை தொடங்கப்பட்டாச்சு. இந்த டைம்ல இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த பெஹல்காம் தாக்குதல், அதை தொடர்ந்த அந்த ஆபரேஷன் சிந்தூர் India கொடுத்த பதிலடி, கவுண்டர் டெரரிஸ்ட் அட்டாக்கு. இப்போ இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடந்துட்டு இருந்த டைம்ல இங்கிருந்து India என்ன எதிர்பார்க்குது, இந்த தாக்குதலை நிப்பாட்டுவதற்கும் இந்த போரை முடிவு கொண்டுவதற்கும் இந்த India எந்த மாதிரியான டிமாண்ட்ஸ் வைக்க போறாங்க அப்படிங்கிறதுல வந்து நிறைய விஷயங்கள் பேசினாங்க. அதில் குறிப்பாக பிஓகே மறுபடியும் India தன்வசப்படுத்திக்கிறது, Pakistan ஐ உடைக்கிறது, Pakistan ஐ பொருளாதார ரீதியாக நிலைகுலைய செய்வது. இதோட சேர்த்து பேசப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, பயங்கரவாதி மசூத் அசாருதீன் இந்தியாட்ட மீண்டும் ஒப்படைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த மசூத் அசாருதீன் யாரு? பிஓகேல நடந்த ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலில் மசூத் மசூத் அசாருதீனோட குடும்பத்தார் தான் பல பேர் கொல்லப்பட்டதாக India தரப்பிலிருந்தும் செய்தி வெளியானது, Pakistan தரப்பிலிருந்தும் செய்தி வெளியானது. ஒரு பத்திரிகை செய்தியில் வந்த ஒரு விஷயம், Pakistan அந்த ஆபரேஷன் சிந்தூர்ல பிஓகேல இறந்த ஒரு ஒவ்வொரு நபருக்கும் அவருடைய குடும்பத்திற்கு ஒரு கோடி ரூபாய் அவங்களோட கரன்சி வேல்யூல கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. மசூத் அசாருதீன் குடும்பத்தில் பதினாலு பேர் செத்துருக்காங்க, அதனால அவருக்கு பதினாலு கோடி ரூபா Pakistan கொடுக்க போதுங்கிற ஒரு தகவலும் பத்திரிகைகளில் வெளியாச்சு. இது வந்து ஒரு பக்கத்துல தீவிரவாதத்தை Pakistan ஆதரிக்கிறது அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் தான் பார்க்கப்பட்டது. இதெல்லாம் செய்திகள். இப்போ இந்த மசூத் அசாருதீன் எப்படி பிஓகேக்குள்ள செட்டில் ஆனா, எப்படி ஒரு அங்கிருந்து ஒரு பயங்கரவாத முகாம்களை வளர்த்துட்டு இருக்கான் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இந்த மசூத் அசாருதீன் காஷ்மீர்ல கைது செய்யப்பட்டு திகார்ல சிறையில் வைக்கப்பட்ட ஒரு நபர். இந்த தொண்ணூறுகளுக்கு முன்னால அரசியல் தெரிந்தவர்களுக்கு, அரசியலை பார்த்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல காந்தஹார் விமான கடத்தல் அப்படிங்கிறது ஒரு பரவலாக பரபரப்பாக India முழுவதும் இருந்த ஒரு விஷயம். ஒரு ஐந்து நாட்கள் ரொம்ப பரபரப்பாக India வச்சிருந்த ஒரு விஷயம். நேபாளத்துடைய காஷ்ம காத்மாண்டிலிருந்து கிளம்பின ஒரு விமானம், டெல்லியை நோக்கி வந்த ஒரு விமானம் ஹைஜாக் செய்யப்பட்டு தீவிரவாதிகள் பயங்கரவாதிகளால் கடத்தப்பட்டு அது அம்ரிஸ்டார், லாகூர், துபாய்ன்னு சுற்றி கடைசியாக காந்தஹாரில் போய் ஆல்ட் ஆச்சு. அது இதில் அம்ரிஸ்டரில் அந்த விமானத்துக்கு ஃபியூல் வழங்கப்பட்டது. Pakistan அந்த விமானத்துக்கு ஃபியூல் வழங்க மறுத்துடுச்சு. துபாயில் சில ஹோஸ்டேஜஸ் ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நேராக காந்தஹாரில் போய் ஆல்ட் ஆகிட்டு, காந்தஹார் அப்போ முழுக்க முழுக்க தலிஃபான்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு பகுதி. தலிஃபான்கள் தான் அதை கட்டுப்பாட்டில் வச்சுருந்தாங்க. அந்த டைமில் அந்த இந்தியாவுடன் பேச்சுவார்த்தையும் தலிஃபான்கள் மூலமாக தான் நடத்தப்பட்டது. அப்போது அந்த காந்தஹார் விமான கடத்தலின் பின்னணியில் மூன்று நான்கு பயங்கரவாதிகளை மூன்று பேரை விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் தரப்பில் ஒரு நிபந்தனை வைக்கப்பட்டது. அந்த மூன்று பேரை விடுவித்து தான் அங்கே இருந்த ஹோஸ்டேஜஸை India மீட்டு கொண்டு வந்தது. அந்த பேச்சுவார்த்தையில் கூட இப்போ இருக்கக்கூடிய இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கக்கூடிய அஜித் தோவலோட பார்ட்டும் அதில் உண்டு. இந்த மூன்று பேர் விடுவிக்கப்பட்டாங்கல்ல, இந்த மூன்று தீவிரவாதிகளில் ஒரு நபர் தான் அந்த மசூத் அசாருதீன். தொண்ணூற்றி நாலில் கைது செய்யப்பட்டு தொண்ணூற்றி ஒம்போதில் அவர் விடுதலை செய் அந்த தீவிரவாதிகள் வசம் ஒப்படைக்கப்படுகிறார். ஒப்படைக்கப்பட்டு தான் பிணைய பிணைய கைதிகளாக இருந்தவர்கள் மீட்டெடுத்து கொண்டு வரப்படுகிறார்கள். ஒரு ஷேக் இருக்குது இதுக்குள்ள. என்ன அப்படின்னா, தாலிபான்கள் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி மசூத் அசாருதீனை இந்தியாட்டிலிருந்து வெளியே கொண்டு போகிறாங்க. இந்த மசூத் அசாருதீன் அந்த தொண்ணூற்றி நாலில் மசூத் அசாருதீன் கைது செய்யப்பட்ட போதெல்லாம் பெரிய ஒரு வீர வீராவேசமான பேச்சுக்கள்லாம் பேசினார். பல அமைப்புகள் India வந்து இந்தியாட்டிலிருந்து காஷ்மீரை மீட்கிறதுக்காக களமிறங்கியிருக்காங்க, போராடிருக்காங்க. இந்தியாவோட அமைச்சரவைக்கு நாங்கள் ராக்கெட் லாஞ்சர் மூலமாக பதில் சொல்வோம்லாம் வீராவேசமாலாம் பேசின ஒரு நபர் மசூத் அசாருதீன். ஒரு இந்தியாவிற்கு பெரும் அச்சுறுத்தலான ஒரு பயங்கரவாதி தான் மசூத் அசாருதீன். இந்த மசூத் அசாருதீன் தொண்ணூற்றி ஒம்போதில் அந்த காந்தகார் விவகாரத்தை வைத்து இந்திய சிறையிலிருந்து வெளியே செல்கிறார். போயிட்டு அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அங்கே பிஓகேல உட்காந்து நிறைய முகாம்களை தயார் பண்ணி லீட் பண்ணி இந்தியாவுக்கு எதிராக பயங்கரவாதத்தை வந்து அங்கே உருவாக்கிட்டு இருக்கான். இப்போ இந்த Taliban, Pakistan இல் இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகள், India தொண்ணூற்றி நாலுலேருந்து மசூத் அசாருதீன் விவகாரத்தில் எடுத்த விஷயம், இதை மூணையும் ஒரு ட்ரையாங்கிளில் நம்ம மிக்ஸ் மிங்கிள் பண்ணோம் அப்படின்னா நிறைய குழப்பங்கள் தான் வரும், விடையே இருக்காது இதில். தாலிபான்களை இன்னைக்கு வரைக்கும் வந்து தாலிபான்களை வந்து பயங்கரவாதிகள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில தான் மக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. Taliban Pakistan ஐ விட Taliban பயங்கரவாதிகள் ரொம்ப ஆபத்தானவர்கள் அப்படின்னு. அதுவும் அந்த குறிப்பாக அந்த அமெரிக்காவில் இரட்டை கோபுரம் தாக்குதல்லாம் வந்து அல்கொய்தா பின்னால் இருந்தது, தாலிபான்கள் பேக்கப்பில் தான் அவங்க இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது முழுக்க முழுக்க தாலிபான்கள் பயங்கரவாதிகளாக இந்த உலகத்தால் பார்த்து கொண்டிருக்கப்படும் போது திடீர்னு அமெரிக்கா கலனைஸ் பண்ணுறாங்க ஆப்கானிஸ்தானை, டீகலனைஸ் பண்ணிட்டு திடீர்னு வெளியே போகிறாங்க. தாலிபான்கள் மறுபடியும் வந்து ஆட்சியை தக்க வைக்கிறார்கள். அந்த அமெரிக்கா வந்துட்டு வெளியே போன உடனே அந்த தாலிபான்கள்லாம் எப்படி புனிதர்கள் ஆனார்கள் அப்படிங்கிறது இப்போ சர்வதேச சமூகத்தின் முன் இருக்கக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு, குறிப்பாக இந்தியர்கள் மத்தியில். அப்போ இன்னைக்கு தாலிபான்கள் புனிதர்கள் ஆயிட்டாங்க. India அவங்க கூட ஒரு டிப்ளமேட்டிக்கான high level bilateral diplomatic relation அப்படின்னு சொல்றாங்க இந்தியாவோட டேர்ம்ல. இதை வந்து அவங்க தாலிபான்களோட மெயின்டைன் பண்ண போறாங்க. எதுக்காக அப்படின்னா, Pakistan ட்ட இருந்து இப்போ இந்தியாவுக்கு வரக்கூடிய அச்சுறுத்தலை தவிர்த்துக் கொள்வதற்காக, Pakistan ட்ட இருந்து இந்தியாவை பாதுகாத்துக் கொள்வதற்காக நாங்கள் தாலிபான்களுடன் இப்போ ஒரு நட்புறவை பேண போகிறோம். ஏன்னா இப்போ வரைக்கும் தாலிபான்களை Pakistan அங்கீகரிச்சிருக்கு ஒரு தனி அரசாங்கமாக, அரேபிய தேசம் அங்கீகரிச்சிருக்கு, India இது வரைக்கும் அங்கீகரிக்கல. Pakistan அங்கீகரிச்சிருக்கு, ஆனால் Pakistan உக்கு எதிராகவே தாலிபான்கள் நிற்கிறாங்க, போராடுறாங்க. இதெல்லாம் ரொம்ப குழப்பமான விஷயம். ஏன் இது நடக்கு, எதுக்கு, எப்படி நடக்கு, இது உள்ள உள்ள அரசியல் என்னங்கிறது யாராலையுமே புரிஞ்சுக்க முடியாது. Pakistan Taliban அரசை அங்கீகரிக்கிறாங்க, Pakistan உக்கு எதிராக தாலிபான்கள் சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
இங்கே India இன்னும் Taliban களை வந்து ஒரு அரசாக அங்கீகரிக்கவில்லை. ஆனால் India கூட Taliban கள் ஒரு நட்புறவை பேணக்கூடிய முயற்சியில் இறங்கியிருக்காங்க. அடுத்த கட்டமாக பொருளாதார ரீதியான உதவிகள்லாம் India Taliban களுக்கு பண்ணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இங்கே பேசப்படுது. இது ரொம்ப குழப்பமான ஒரு நிலை தான். யார் யாருக்கு லாயலாக இருக்கா, யார் என்ன அஜெண்டாவை நோக்கி நகர்றா அப்படிங்கிறது இது ஹை லெவல் டிப்ளமேசிங்கிற மாதிரி பார்க்கப்பட்டாலும் அடிப்படையாக பார்க்கக்கூடிய பாமர மக்களுக்கு மக்களுக்கு யார் யாரை ஏமாத்துறா, யார் யார் கூட வந்து கொல்யூஷனில் இருக்கா, யார் யாருக்கு நன்மை செய்ய போறா, யார் யாரை அழிக்க போறா அப்படிங்கிற கேள்விகள் நீண்டுகிட்டே போகும். இன்னைக்கு India எடுத்திருக்கக்கூடிய இந்த நகர்வு அப்படிங்கிறது, Taliban களோட எடுத்திருக்கக்கூடிய நகர்வு அப்படிங்கிறது சரியானதா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு பக்கம் இருக்கு. ஏன்னா ஆப்கானிஸ்தான் ஆப்கானிஸ்தானுடைய புவியியல் சூழலை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலிருந்து ரொம்ப தள்ளி இருக்கக்கூடிய ஒரு தேசம் அது, இடையில நாடுகள்லாம் இருக்கு. அப்போ இந்த சூழலில் இதை த கடந்து ஆப்கானிஸ்தான் கூட, ஆப்கானிஸ்தானுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய புவியியல் சூழலும் இந்தியாவுக்கு சாதகமானதாக இல்லை. அப்போ திடீர்னு ஏன் ஆப்கானிஸ்தான் கூட India ஒரு நட்புறவை பேண வேண்டிய ஒரு சூழல் வருது, அந்த பயங்கரவாதிகள் கூட ஏன் India வந்து கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக தான் இருக்குது. அது உள்ள என்ன டிப்ளமேசி இருக்குது அப்படிங்கிறது தெரியல. அது ஒரு ராஜதந்திர நகர்வாக இருக்கலாம், இருந்தாலும் அது பாமர மக்கள்களுக்குள்ள ஒரு பெரிய கேள்வி எழுப்பிட்டு தான். இது எத்தகைய எது எதிர்காலத்தில் எத்தகைய சூழலை இந்தியாவுக்கு சாதகமாக தரப்போகிறதா பாதகமாக தரப்போகிறதா அப்படிங்கிறதான் தெரியல. ஏன்னா மத ரீதியாக ஒன்றுபட்ட Pakistan ஆப்கானிஸ்தான் கூட்டம் திடீர்னு பிளவுபட்டு அவர்கள் இந்தியாட்டிலிருந்து உதவியை பெறுகிறார்கள். நாளைக்கு அந்த உதவியை பெற்றுக்கொண்டு தங்களை பலப்படுத்தி கொண்டு எந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க முன்வைப்பாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வியான ஒரு விஷயம்தான். Pakistan ஐ விட ஆப்கானிஸ்தான் பயங்கரவாதிகளை மிக கொடூரமான ஒரு பார்வையில், அச்சுறுத்தலோட பய பயங்கர பயங்கரமான ஒரு பார்வையில், பயத்தோட ஒரு பார்வையில் பார்க்கக்கூடிய மக்கள் தான் இந்திய மக்கள். ஆனால் இப்போ ஆப்கானிஸ்தான் கூட, ஆப்கானிஸ்தான் Taliban கள் கூட இன்னைக்கு நீங்கள் அந்த டீகலனைஸ் பண்ணிட்டு அமெரிக்கா வெளியே போகும்போது அந்த விமானங்களில் ஆப்கானிஸ்தான் மக்கள்லாம் ஏறி Taliban கள் ஆட்சி வரப்போகுது, இனி நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஏறி போன காட்சிகள்லாம் இன்னும் நம்ம முன்னால் நிற்குது. அந்த ஃப்ளைட்டோட வெளிப்பகுதிகளெல்லாம் தொங்கிட்டு பறந்தவங்க, ஃப்ளைட் வானத்தில் போனோன்னு அதுலேருந்து கீழே விழுந்தவங்க, இதெல்லாம் ரொம்ப வைரலான ஒரு விஷயம். இதெல்லாம் நம்ம இப்போ சமீபத்தில் நடந்த விஷயங்கள் தான். அதனால் நம்ம கண் முன்னாலையும் நம்ம நினைவிலைகள்லையும் அப்படியே நிற்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இது அனைத்தையும் கடந்து இப்போ இந்த டிப்ளமேசி அப்படிங்கிறது எதை நோக்கி நகருது. இப்போ தொடர்ந்து தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பின்பாக Taliban கள் கூட India எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த நட்பு ரீதியான நடவடிக்கை, இப்போ நடந்த இந்த பெஹல்காம் தாக்குதல், அதற்கு எதிராக India கொடுத்த ஒரு கவுண்டர் டெரரிஸ்ட் அட்டாக் பிஓகேல, அதில் Pakistan உக்கு ஏற்பட்டக்கூடிய ஒரு அதிர்வலை, இதோட தொடர்ந்து இப்போ Pakistan உக்கும் ஆப்கானிஸ்தானுக்குமான Taliban களுக்குமான ஒரு சண்டை, இப்போ Taliban களுக்கும் இந்தியாவுக்குமான ஒரு உறவு, இதில் சர்வதேச வல்லாதிக்கங்களுடைய ரோல் என்ன, அமெரிக்காவுடைய ரோல் என்ன, பிரிட்டனுடைய ரோல் என்ன, அங்கே ரஷ்யா, உக்ரைன், இன்னும் இருக்கக்கூடிய யூரோப்பிய ஐரோப்பிய நாடுகளுடைய ரோல் என்ன, சைனாவுடைய பார்வை என்ன, ரிலேஷன்ஷிப் என்ன, இது எல்லாமே கடுமையான இடியாப்ப சிக்கல்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு விஷயம். யா இதை வந்து நம்ம டீகோட் பண்ணி இது எதை நோக்கி நகரும், எப்படி போகும், யார் யாருக்கு லாயலாக இருப்பாங்கிறதெல்லாம் யாராலையுமே சொல்ல முடியாது. அரசாங்கங்களே இதில் தெளிவான ஒரு நிலைப்பாட்டோட தான் நகருதா அப்படின்னா இந்திய அரசாங்கம் மட்டும் இல்லை, உலக அரசாங்கம் எல்லாத்தையும் சொல்கிறேன், எந்த ஒரு இலக்கை வைத்து நகர்றாங்க அப்படிங்கிறதே வந்து அவங்களுக்கே தெரியுமா என்னங்கிறது தெரில. ஒரு முயற்சி பண்ணி பார்ப்போம், நடந்தால் ஓகே, இல்லைன்னா அதை எதிர்கொள்வோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில எல்லா நாடுகளுமே போய்கிட்டு இருக்கு. ஒரு சரியான இடியாப்ப சிக்கல் சூழலில் இந்த டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பு சர்வதேச அரங்கத்துக்குள்ளே போய்கிட்டு இருக்கு. மத ரீதியாகத்தான் India Pakistan ஐயும் ஆப்கானிஸ்தானையும் அணுக முடியுது, அணுகுது இன்னைக்கு வரைக்கும். அப்படி ஒரு சூழலில் இதை தாண்டி ஆப்கானிஸ்தான் கூட, Pakistan ஐ தாண்டி ஆப்கானிஸ்தான் கூட ஒரு நட்புறவு அப்படிங்கிறது எந்த மாதிரியா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது. அது ஹை லெவல் அவங்க மூவ் பண்ணுறாங்க. இப்போ இந்தியாவோட Pakistan பாதுகாப்பு அப்படிங்கிறது இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த பாதுகாப்புக்கான டிப்ளமேசி, அந்த நகர்வுகள் India சரியாக எடுத்தால் அது வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா தெற்காசிய பிராந்தியத்தில் முக்கியமான நாடு India. இந்த இந்தியாவுடைய பாதுகாப்பு சீர்குலையணும் அப்படிங்கிறதுல Pakistan மட்டும் இல்லை, நிறைய நாடுகள் சுற்றி இருந்து அதை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு சூழலில் இந்தியாவுடைய நகர்வுகள் சரியாக அமையணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட எதிர்பார்ப்பும் இருக்குது. இது சரியான வகையில் போகும்னு நம்புவோம், தொடர்ந்து பார்ப்போம்.